இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச கூலி படம் பாக்ஸ் ஆபீஸ்ல என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்குன்னு தான். படத்துக்கு வந்த நெகட்டிவ் விமர்சனங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு படம் எப்படி விஸ்வரூப வெற்றி அடைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஆரம்பத்துல இருந்தே கூலி படம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. முதல் நாள் வசூலே ஒரு சாதனை தான்பா. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் இந்தியால மட்டும் அறுபத்தைந்து கோடிக்கும் மேல வசூலிச்சு கோலிவுட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஓபனிங் கொடுத்திருக்கு. உலக அளவுல பார்த்தா முதல் நாளே நூற்று ஐம்பத்தொன்று கோடிக்கும் மேல கலெக்ட் பண்ணி நம்ம ஆளு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. வார் இரண்டு மாதிரி பெரிய படத்து கூட போட்டி போட்டு ஜெயிக்கிறாருன்னா சும்மாவா? அது மட்டும் இல்லாம அடுத்த நாள், அதாவது சுதந்திர தினத்துக்கு ஐம்பத்து மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடிக்கு மேல வசூலிச்சிருக்கு. மொத்தமா வெறும் ரெண்டு நாள்ல நூற்று பத்தொன்பது கோடி வசூல் பண்ணி தமிழ்ல ரெண்டு நாள்ல நூறு கோடி கிளப்ல சேர்ந்த முதல் படம்ங்கிற பெருமையை கூலி படம் வாங்கியிருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஐம்பது வருஷ சினிமா பயணத்துல இதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் படமாகவும் வேகமா நூறு கோடி வசூல் பண்ண படமாகவும் மாறியிருக்கு. சில பேர் படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா மக்கள் அதையெல்லாம் காதுலயே போட்டுக்கல. தியேட்டர்லாம் பயங்கரமா ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. சனி ஞாயிறுன்னு பார்த்தா புக்கிங் எல்லாம் ஃபயர் ஆகி வெயிட்டா போயிட்டு இருக்கு. விமர்சனம் பண்ணவங்களை விட ரஜினியோட ஸ்டைல், லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன், அதிரடியான கதைன்னு எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தியால மட்டும் இல்ல, வெளிநாடுகளையும் கூலி படம் கலக்கிட்டு இருக்கு. குறிப்பா அமெரிக்காவுல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மூன்று மில்லியன் டாலர் வசூலிச்சு கபாலி படத்தோட சாதனையையே முறியடிச்சிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கூலி ஒரு சாதாரண படம் இல்ல. அது ரஜினியோட மாஸ், லோகேஷோட திறமை, ரசிகர்களோட அன்புன்னு எல்லாத்தோட அடையாளம். விமர்சனங்களை எல்லாம் தாண்டி பாக்ஸ் ஆபீஸ்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த வெற்றி நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது மைல்கல். வேற லெவல்.